ஹாய் நண்பா, இந்த ஒரு வீடியோவில் நடிகர் தனுஷார் நடிப்பில் வெளியான இட்லி கடை திரைப்படம் 13வது நாளில் எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதையும், 13 நாள் முடிவில் இதுவரையும் தமிழகம் மற்றும் உலகம் முழுவதும் ஒட்டுமொத்தமாக எவ்வளோ கலெக்ஷன் இருக்குது அப்படின்றதான் டீட்டில் வந்து பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி ஸோ இட்லி கடை திரைப்படம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா இல்லையா அப்படின்றத மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. ஓகே அன்பா, வாங்க நினைக்கிற வீடியோக்களை பார்க்கலாம். ஓகே அன்பா, முதலாவதாக இட்லி கடை திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா 13வது நாளில் அட்வான்ஸ் புக்கிங் மூலம் தமிழகத்தில் 36,178 டிக்கெட் விற்பனையாகி 47,46,000 வரை கலெக்ஷன் பண்ணியிருக்குது. கர்நாடகாவில் 1133 டிக்கெட் விற்பனையாகி 2,43,000 வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ 13வது நாளில் மட்டும் உலகம் முழுவதும் இட்லி கடை திரைப்படம் 60 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. 13 நாள் முடிவில் தமிழகத்தில் மட்டும் 46 கோடியே 80 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. உலகம் முழுவதும் 13 நாள் முடிவில் 69 கோடியே 15 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. படத்தோட பட்ஜெட் 80 கோடி என சொல்லப்படுகிறது. ஸோ 80 கோடி பட்ஜெட்டில் எடுக்கப்பட்டுள்ள இட்லி கடை திரைப்படம் தற்போது வரைக்கும் 13 நாள் முடிவில் 69 கோடியே 15 லட்சம் வரையும் கலெக்ஷன் பண்ணியிருக்குது. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படின்றத மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. ஸோ இன்னைக்கான அட்வான்ஸ் புக்கிங் வசூல் வந்து பார்த்தீங்கன்னா அதிகரிச்சிருக்குது. ஸோ அதற்கான வீடியோ அடுத்து வரும். இதையெல்லாம் நீங்கள் பார்க்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காம எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஓகே அன்பா, thank you.